ஹாய் ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் பிளேட் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துருந்தீங்கன்னா, நாங்கள் போன CSR மேட்ச்சில் ஹேக்கர் கனெக்ட் ஆயிருந்தோம். இந்த மேட்ச் நாங்கள் வின் பண்ணோமா இல்லை தோத்தோமா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த மேட்ச்சில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த மேட்ச்சில் இந்த இடத்துல பாருங்கள், கவர் எடுத்து ரிவைவ் பண்ணிட்டு இருந்தான். இந்த இடத்துல இவன் ஹேக்கர் அடிப்பான், அடிச்சான் ஒன்று பண்ணுவான் பாருங்கள், என்ன பண்ணுறான் பாருங்கள். எமோட்டு போடுவாங்க, எமோட் போட்டு வெறுப்பேற்றுவான். இந்த எமோட்டு போட்டான். அப்போ தான் யோசிச்சேன், சரிடா எல்லாம் ஒரே கில்டு வேறு, இந்த இவன் வந்து எமோட் போட்டானே அப்படின்னு சொல்லி இந்த மேட்ச் எப்படியாச்சும் என்னால் முடிஞ்சளவு டஃப் கொடுத்து விளாடுவேன். ஆனாலும் ஒரு ஏஸ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மேட்ச்சை நான் ப்ளே பண்ணது. வின் பண்ணுறோமோ தோக்குறோமோ கண்டிப்பாக ஒரு ஏஸ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விளாண்டேன். பட் இருந்தாலும் நான் நினச்ச மாதிரி 2 டவுன் அடிச்சுட்டு மூணாவது ஒருத்தனை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுன் பண்ணிடுவேன். பட் இருந்தாலும் ஹேக்கர் வந்து என் லெஃப்ட்டில் தான் இருப்பான். நான் பார்ப்பேன், ஓரளவு டேமேஜ் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். ஆனால் ஹேக்கர் டவுன் பண்ணிடுவான். இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளோ கவர் எடுத்து அந்த பக்கம் ஓடி வரான், ஹேக்கர் எங்கேருந்து அடிக்கிறான் பாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், சரி இன்னைக்கு ஒரு ஏசாச்சும் அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு ப்ளே பண்ணேன். பட் இருந்தாலும் இந்த இடத்துல பாருங்கள், நல்லா மெடியே போடாம 2 டவுன் அடித்தேன். அதுக்கப்புறம் ஹீல் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீல் பண்ணிட்டுருப்பேன். ஹீல் பண்ணி முடிச்சுட்டு நான் அப்படி தான் நின்றுட்டு இருப்பேன். ஆனால் எங்கேருந்து இங்கே பாருங்கள், அடி எங்கேருந்து விழுதுனே தெரியாது, அந்த மாதிரி அடி வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், சரிடா இனிமேல் வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டு, எப்படியும் இந்த ரவுண்ட் நாங்கள் தோற்றுருவோம். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், இனிமேல் செட் ஆகாது, ஒரு ஏஸ் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்கர் லாங்கில் நிற்கான் அப்படின்னு டீம்மேட் சொன்னதுனால ஸ்பீடாக ரஷ் பண்ணி முன்னாடி போனேன். அதே மாதிரி மேலே தான் ஹேக்கர் நின்றுட்டு இருந்தான். ஹேக்கரை நான் டவுனும் அடிப்பேன். இந்த நான் இருக்கிறான் பாருங்க, இவன் தாங்க ஹேக்கர். நல்லா டேமேஜ் கொடுப்பேன். பட் இருந்தாலும் பக்கத்தில் இன்னொருத்தன் இருப்பான். ஆனாலும் பரவாயில்ல, ஹேக்கரையாச்சும் டவுன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடித்தேன். பட் இருந்தாலும் அவன் டீம்மேட்ஸ் பேக்கப் பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ டிமிட்ரி போட்டு ரிவைவ் பண்ணி விட்றா. சரி இருந்தாலும் பரவாயில்ல போயிட்டு அடிக்கலாம், நம்மளால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டு அடித்தேன். பட் இருந்தாலும் ஹேக்கர் டவுனு. அதே மாதிரி அவனை ரிவைவ் பண்ணி விட்டு அந்த பொண்ணு டவுனு. இந்த பற்றி டவுன் பண்ணிட்டு ஹீல் பண்ணுவேன். ஹீல் பண்ணிட்டு கீழே பார்ப்பேன், ஒருத்தன் பெப்பர் பேன் ஜம்ப் அடிச்சு வருவான், அவனையும் நாக் பண்ணிடுவேன். இந்த இடத்துல நான் ஒரு அடி வாங்குவேன் பாருங்க, சரியான அடி வாங்குவேன். இருந்தாலும் பரவாயில்ல, ஏஸ் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பான் ஃபயரை போட்டு வெயிட் பண்ணுவேன். நான் நினச்ச மாதிரி லெஃப்ட்டில் ஏறி வந்தான். தரமாக எமௌண்ட் போட்டு ஹேக்கருக்கு ஒரு சரியான செய்கையை செஞ்சு விட்ருப்போம். இல்லை நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக்கை தட்டி விட மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா. ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டீங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்களா ஹேக்கருக்கு என்ன மாதிரி டேமேஜ் கொடுத்தேன்ட்டு நம்ம டீம்மேட்ஸ் மேலே போய் ஹேக்கரை போட்டானுங்க. அப்புறம் என்ன, இங்கே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அவனை போட்டு தள்ளி இந்த ரவுண்டும் எப்படியோ வின் பண்ணிட்டோம். அடுத்து இந்த இடத்துல நான் ஒரு சின்ன தப்பு பண்ணுவேங்க. என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஹேக்கர் வந்து லெஃப்ட்டில் இருப்பான். நான் நினச்சேன் சரி இந்த லெஃப்ட்டில் இந்த மதில் மாதிரி இருக்குது பாருங்க, இங்கே தான் வருவான், சரி அவனுக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பட் இருந்தாலும் ஹேக்கர் வரல, ஒரு ஜோக்கர் தான் வந்து மாட்டிக்கிட்டான். சரி அவனை முடிச்சு விட்டுக்கிட்டு மேலே போனேன். லெஃப்ட்டில் அந்த என்ட்ரன்ஸ் கிட்டே எனிமி இருந்திருக்கான். நான் அதை பார்க்காம ரொம்ப ஓப்பனாக போய் எனிமிட்டு அடி வாங்கிட்டு இந்த இடத்துல பாருங்கள், என்னமோ இவர் வந்து நான் அடித்த மாதிரி எமோட்டு போடுறாரு. இந்த இடத்துல ஹேக்கர் வந்து 15 கிலோ 5000 டேமேஜ், நான் 11 கிலோ 5000 டேமேஜ். இந்த இடத்துல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் யார் ஹேக்கர் யார் ஜோக்கர்ன்ட்டு. இங்கே பாருங்கள், நான் அந்த ஹேக்கரை இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்குறாங்க பாருங்கள். கில்டு லீடர் வந்து ஏதோ ப்ரொஃபைல் ஓரெல்லாம் வச்சிருக்கான். பட் இருந்தாலும் இவன் வந்து யூடியூபரான். இவன் CS ரேங்கில் எவ்வளோ பாயிண்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 125 பாயிண்ட் ஏற்றிருக்கான் பாருங்கள். 125 பாயிண்ட்டும் ஹேக் யூஸ் பண்ணி தான் ஏற்றிருக்கான். இந்த மாதிரி ஹேக் யூஸ் பண்ணி விளாட்றவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.